வணக்கம் நண்பா. டாடா கம்பெனி ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸ்க்கு முன்னாடி டாடா Curvv அப்படிங்கிற ஒரு எஸ்யூவி கூப் மாடலை மார்க்கெட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாடல் வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த டென் டு டுவெண்ட்டி லேக்ஸ் அப்படிங்கிற பட்ஜெட்குள்ளே இது நல்லா காம்படேட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நிறைய விதமான ஒப்பீனியன்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. டாடா Curvv பற்றி ஐசி இன்ஜின்ஸில் வருதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. பட் டாடா Curvv பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு டீசர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டீசரில் பார்க்கும்போது இது லிட்டரலி ஈவியாக வரப்போகிறதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகமும் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டாடா கம்பெனி நம்ம மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இவி செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்தியாவில் இவி கார் வாங்கணும் அப்படிங்கிற தாட்டில் இருக்கிறவங்களுக்கு டாடா கம்பெனி நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்குது. ஏன்னா டியாகோ இவி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. அதுக்கு அடுத்து ஒரு இவி கார் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான நெக்ஸான் கார் இருக்குது. ஆனால் நான் சர்வீஸை பற்றி எதுவுமே பேசல. உடனே பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சர்வீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணாதீங்க. நான் சொல்கிறது டாடா கம்பெனி என்ன செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் சொல்கிறேன். சர்வீஸை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோவே பேசலாம், சரியா? ஆக்சுவலாக இப்போ டாடா கம்பெனி Curvv அப்படிங்கிற மாடலை வந்து கொண்டு வராங்களே, இது லிட்டரலி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்கிற ஒப்பீனியன் என்ன தெரியுமா, லம்போகர்னியோட யூரஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஸ்யூவி கார் இருக்குது, அந்த கார் இன்ஸ்பயர் பண்ண மாதிரி தான் இந்த கார் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய விதமான கமெண்ட்ஸும் நான் பார்த்துட்டேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் சரி, நம்ம மார்க்கெட்டுக்கு இந்த மாதிரி ஒரு எஸ்யூவி கூப் மாடலை வந்து கொண்டு வரது டாடா கம்பெனி தான். அதுவும் கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொண்டு வந்தாங்கன்னா நான் எதிர்பார்க்கறது டென் டு டுவெண்ட்டி லேக்ஸ்க்குள்ள பட்ஜெட்டில் எதிர்பார்க்கிறேன். பட் டாடா கம்பெனி அதை விட பட்ஜெட் அதிகமாக போயிடுவாங்களோ அப்படிங்கிற தாட்டும் எனக்கு இருக்குது. பட் டென் டு டுவெண்ட்டி லேக்ஸ்க்குள்ள கொண்டு வந்தாங்கன்னா ஓரளவுக்கு டீசென்ட்டான ப்ரைஸ் அமௌண்ட்டில் தான் கொண்டு வராங்க அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பா. டாடா.